ஹலோ ஹலோ வணக்கம் தோழர்களே. இப்போ நம்ம ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் முதல்நிலை தேர்வு, அதாவது ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கான குரூப் டூ குரூப் டிஏக்கான சிலபஸோடைய பாடத்திட்டத்தை நம்ம பார்த்துடலாம். குரூப் டூ குரூப் டிஏக்கு ப்ரிலிமினரி, அதாவது முதல்நிலை தேர்வு வந்து காமனாக நடக்கும், உங்களுக்கு அதுவும் தெரியும். மெயின்ஸ் தான் வந்து தனித்தனியாக நடக்கும். டூக்கு வந்து தனி பாடத்திட்டம், டூ ஏக்கு வந்து தனி பாடத்திட்டம், சரிங்களா? இப்போ எல்லாம் மாற்றிட்டாங்க. டூ ஏக்கு வந்து பாடத்திட்டத்தில் வந்து நூற்றம்பது ஜிகே ஐம்பது மேக்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. என்ன நம்ம வந்து முதல்நிலை தேர்வுக்கு வந்து பாடத்திட்டத்தை வந்து இந்த வீடியோவில், இந்த காணொலியில் வந்து இப்போ நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பொது அறிவு. பொது அறிவு எத்தனை அப்படின்னா எழுபத்தஞ்சு டிகிரி லெவலில் கேட்பாங்க. இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோரே வந்து எப்படி தான் கேட்டாங்க, டிகிரி லெவலில் தான் கேட்டாங்க. அதே மாதிரி தான் அடுத்தும் கொஸ்டின் வந்து இருக்கும். இதில் சயின்ஸ் வந்து எப்படின்னா அஞ்சு கேள்வி, பொது அறிவியல் வந்து அஞ்சு கேள்வி, ஜென்ரல் சயின்ஸ் அப்படிங்கிறது வந்து அஞ்சு கேள்வி. இதில் நீங்கள் வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும். அறிவியல் அறிவு, அறிவியல் உணர்வு, சயின்ஸ் ரீதியாக நம்ம முக்கியமானதை மட்டும் பார்த்துடலாம். மற்றது நீங்கள் ஒரு பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிக்கிற இதில் வந்து பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. ரெண்டாவது, உங்கள் வீட்டில் வந்து படிக்கிற அந்த ஸ்டடி ரூம் இருக்குல்ல, அதில் வந்து சுவரில் வந்து ஒட்டி வச்சுருங்க. ஒட்டி வச்சுக்கிட்டு எப்பயுமே அதை பார்த்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து நம்ம வந்து சிலபஸில் படிக்கிறோமா, சிலபஸை தாண்டி படிக்கிறோமா அப்படிங்கிறது வந்து இதில் இருக்கும். ஜிகே வந்து அஞ்சு கேள்வி, ஆனால் இது பெரிய அளவில் முக்கியத்துவம் தர வேண்டியதில் ரொம்ப காடாக கேட்பாங்க, சரிங்களா? அதே மாதிரி ஜாகிரஃபி, இந்தியன் ஜாகிரஃபியில் வந்து அஞ்சு கேள்வி, சரிங்களா? இது வந்து கொஞ்சம் tenth book, plus one plus two இதில் போய் தான் படிக்கணும் நீங்கள். அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து கவர் ஆகும் நம்மளுக்கு. அதே மாதிரி ஜிகேயில் வந்து அதாவது ஐஎன்எம்மு வித் ஹிஸ்ட்ரி, இதில் வந்து பத்து கேள்வி. ஆனால் இதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் முக்கியமாக கொடுத்து வந்து படிக்க வேண்டியது ஐஎன்எம் தான் நீங்கள் படிக்கணும். ஏன் அப்படின்னா ஐஎன்எம்மில் தான் வந்து நம்மளுக்கு வந்து டிகிரி லெவலில் வந்து நிறையா கொஸ்டின்கள் வந்து இடம்பெறும். இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோரில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே சிலபஸ் தான். ஆனால் என்ன கேட்கல, பெரும்பாலும் வந்து ஹிஸ்ட்ரி வந்து கேட்கல, இந்தியாவுடைய வரலாறு மற்றும் பண்பாடு கேட்கல. ஆனால் இந்திய தேசிய இயக்கத்தை பற்றிய இந்திய தேசிய இயக்கம் பற்றிய கேள்விக்கு தான் இடம்பெற்றிருந்தது. அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் வந்து இதில் ஐஎன்எம்மில் தான் வந்து பெரும்பாலான கேள்விகளுக்கு வந்து நீங்கள் வந்து கவனம் செலுத்தணும். அதான் வந்து நம்மளுக்கு வந்து மார்க்கை கொடுக்கணும். இந்த பகுதியில் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து விட்டுறவே கூடாது. ஏன்னா இது வந்து எல்லோரும் போடக்கூடிய ஒரு பகுதி ஐஎன்எம் அப்படிங்கிறது. அடுத்து வந்து இந்தியன் பாலிட்டி கண்டிப்பாக நம்ம படிக்க வேண்டியது பதினஞ்சு, பதினஞ்சுக்கு பதினஞ்சு போட்டே ஆகக்கூடிய போட் போட்டே ஆகணும். அப்போ தான் ப்ரிலிமினரியில் வந்து நம்ம வந்து உள்ளே போக முடியும்.
ஏன்னா பாலிட்டியில் வந்து அப்படியே மாறாமல் இருக்கும். நல்லா டிகிரி லெவலில் லட்சுமி ஆனந்த் புக்கு, நல்லா டிகிரி லெவலில் ஒரு ஸ்டாண்டர்டான புக்கை வந்து படிங்க. இது எல்லாமே ஏ டு இசட் ரொம்ப முக்கியமான பகுதி, நம்ம மார்க்கை தூக்கி போடக்கூடிய பகுதி அப்படின்னு பார்த்தோன்னா பாலிட்டி தான். நடப்பு நிகழ்வோடு சேர்த்து வச்சு படிங்க. நடப்பு நிகழ்வையும் வந்து பாலிட்டியோடு கனெக்ட் பண்ணி வந்து இப்போ வந்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டில், அதாவது தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன், அதை தான் வந்து இந்தியாவோட சேர்ந்து படிக்கணும்னு வச்சுருக்குறாங்க. இதில் வந்து இருபது கேள்வி இருக்குது. இதை வந்து கண்டிப்பான முறையில் வந்து விட்டுறவே கூடாது. Plus one economics with plus one economics with நம்ம கரண்ட் அஃபேர்ஸு, இந்த கரண்ட் அஃபேர்ஸையும் இதையும் வந்து விடாமல் படிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து இது வந்து சாத்தியம். டெய்லி நியூஸ் பேப்பர் கண்டிப்பாக ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் வந்து படித்தே ஆகணும். ஹிந்து, தினமணி இந்த ரெண்டோடைய நடுப்பக்க கட்டுரைகளை வந்து நீங்கள் படிக்கணும். அந்த கட்டுரைகளை வந்து படிச்சுட்டு நீங்கள் வந்து கின்ஸ் எடுக்கணும். அது வந்து எப்படி நம்ம சிலபஸோடு கனெக்ட் ஆகுது, நீங்கள் சிலபஸை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு பார்த்துக்கணும். இப்போ இன்றைக்கி வந்து இந்திய குடியரசுத் தலைவர் சம்மந்தமாக வந்து ஒரு கட்டுரை வந்திருக்குன்னா நம்ம சிலபஸில் இந்திய குடியரசுத் தலைவர் இருக்கார், அதில் என்ன சொல்ல வராங்க, இன்றைக்கி நடப்புக்கு இந்திய குடியரசுத் தலைவருடைய ரோல் எப்படி அமையுது அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக அந்த கட்டுரையில் வந்து விமர்சன ரீதியாக எழுதியிருப்பாங்க. அதை வந்து நம்ம விமர்சன ரீதியாகவே இப்போல்லாம் கொஸ்டின் வந்து இடம்பெறுது கூற்று காரணமாகவே. நீங்கள் வந்து அதனால் அதை கரெக்டாக வந்து பார்த்துக்கணும், அப்போ தான் கரெக்டாக வரும். இன்னும் இதில் இருக்க எல்லாமே பார்த்துக்கோங்க. சோசியோ எக்கனாமிக்ஸு, ஜிஎஸ்டி, பொருளாதார அமைப்பு, சமூக மறுமலர்ச்சி இயக்கங்களினுடைய பங்களிப்பு தமிழ்நாட்டில், நீங்கள் ஒவ்வொன்றா லைன் பை லைனாக பார்த்து இதை படிச்சுக்கலாம். அடுத்து இந்தியாவுடைய வரலாறு, தமிழ்நாட்டுடைய வரலாறு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் பத்தொன்பதாம் நூற்றாண்டுலேருந்து கேட்டிருப்பான். ஒரு இருபது கொஸ்டின் இருக்குது. இதில் வந்து ஒரு ஒரு இருபது கொஸ்டின். இந்த மூணு கடைசியாக நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்த மூணு தான் முக்கியமானது சோசியோ எக்கனாமிக்ஸு. இதில் வந்து திருக்குறள், புறநானூறு, நம்ம இந்த மாதிரியான கொஸ்டின்லாம் எல்லா கொஸ்டினும் இடம்பெறும். அதனால் இந்த பகுதியை விட்டுறக்கூடாது. இங்கே தான் வந்து தமிழில் வந்து ரொம்ப முக்கியம். எப்படினாலும் திருக்குறள்லேருந்து எப்படினாலும் ஒரு மூணு நாலு கொஸ்டின் கேட்டுருவாங்க. அதனால் திருக்குறளை வந்து அவங்க கொடுத்துருக்கிற அதிகாரத்தின் அடிப்படையில் திருக்குறளை வந்து கண்டிப்பான முறையில் வந்து நம்ம வந்து சும்மா வாசித்து புரிஞ்சு வச்சுக்கணும். புரிஞ்சு வச்சுக்கிட்டாலே போதுமானது, நம்ம போட்டுடலாம். இதில் வந்து இப்போ திராவிட கட்சிகள் அப்படிங்கிறதுனால அதை பற்றி சார்ந்த கொஸ்டின்கள் வந்து இடம்பெறும். கண்டிப்பாக பெரியார் அண்ணா பற்றி ஒரு கொஸ்டின் வந்து வந்துடும். பெரியார் அண்ணா பற்றி ஒரு கொஸ்டின் வந்துடும். இது நீதி கட்சியோடைய வரலாறை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அண்ணாவிலேருந்து அண்ணாவில இருந்தாவது படிச்சுக்கணும். இல்லாட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்தாவது வந்து நீங்கள் வந்து படிச்சுக்கணும். அவங்கள வந்து நீதி கட்சியோடைய வரலாறாகவும் படிச்சுக்கணும். அவங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து சிஎம்மாக இருந்து என்னென்ன திட்டங்கள்லாம் வந்து கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த இந்த பகுதியில் முக்கியமாக படிக்க வேண்டியது திருக்குறள் தான். திருக்குறளை வந்து கண்டிப்பான முறையில் வந்து நல்லா படித்து வச்சுக்கணும். இன்னும் அடுத்து வந்து விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, பெண்கள் சம்மந்தமான கொஸ்டின் கேட்குற மாதிரி இருந்தால் அதை தான் வந்து கேட்பாங்க. அடுத்து வந்து நம்ம இப்போ வந்து தமிழில் வந்து நூறு கொஸ்டின் பார்த்தோம்.
சரி, ஜிகேயில் வந்து எழுபத்தஞ்சி கொஸ்டின், இதான் எழுபத்தஞ்சி கொஸ்டினுக்கான அந்த பாடத்திட்டம். சரிங்களா? நம்ம முக்கியமாக படிக்க வேண்டியது பாலிட்டி, இந்திய இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்குமான அந்த சோசியோ எக்கனாமிக்ஸு, அதுக்கப்புறம் வந்து சோ சோ சோசியோ எக்கனாமிக்ஸு இந்த இருக்குது பார்த்தீங்களா, சோசியோ அதான் வளர்ச்சி டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், இது சோசியோ எக்கனாமிக்ஸ். இந்த மூணு பகுதியும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மூணு பகுதி தான் நம்மளுக்கு வந்து மார்க்கை வந்து ஏற்றி தரப்போகுது. சரிங்களா? அடுத்து வந்து நம்ம வந்து பெரும்பாலான வீடியோக்கள் வந்து நம்ம போட போகிறதும் இந்த சோசியோ எக்கனாமிக்ஸு, தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனில் இருந்தும் இந்த மூணு பகுதியில் இருந்தால் நம்ம வந்து நம்மளுடைய காணொலியில் வந்து பெரும்பாலான பெரும்பாலான ஒளிப்பதிவுகள் வந்து போ போட போகிறோம். அடுத்து வந்து ஜிகே எழுபத்தஞ்சி ப்ளஸ் இருபத்தஞ்சா, சரி எழுபத்தஞ்சி ப்ளஸ்ஸு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி மேக்ஸு. இந்த மேக்ஸில் வந்து பெரும்பாலும் வந்து இப்போ ரெண்டு தான் கேட்க ஆரம்பிச்சிட்டான். ஒன்று வந்து கூற்று காரணம் கொடுத்து ஒரு பத்து கேள்வி, இந்த டைஸ் இந்த மாதிரியான கணக்குகள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து ஒரு பத்து. நம்ம நார்மலாக போடுற மேக்ஸு ஹெச்சிஎஃப், எல்சிஎம்மு, கூட்டு வட்டி, தனி வட்டி, வால்யூமு, ஏரியா, இந்த ratio, ratio and proportion, time and work, இதெல்லாம் வந்து ஒரு பதினஞ்சு கேள்வி, ஒரு பத்து கேள்வி. கண்டிப்பாக வந்து டெய்லி நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் ஒதுக்கி வந்து மேக்ஸ் நீங்கள் வந்து போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கணும். நம்மளை வந்து தூக்கி விட போகிறது நம்ம மேக்ஸு கண்டிப்பாக ப்ளஸ்ஸு நம்ம இப்போ கடைசியாக மூணு பகுதி பார்த்தோம்ல, பாலிட்டி, சோசியோ எக்கனாமிக்ஸு, இந்த இது அதை சேர்த்து ஐஎன்எம், சாரி ஐஎன்எம் சேர்த்துக்கோங்க, நாலு பகுதியை சேர்த்துக்கோங்க, நாலு இந்த ரெண்டு, இந்த ரெண்டும் தான் நம்மளை வந்து தூக்கி விட போகுது. ப்ரிலிமினரி கிளியர் பண்ண வைக்க போகிறது இந்த ரெண்டும் தான். மேக் கண்டிப்பான முறையில் வந்து ஜிகே வந்து கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் ஜிகேயில் வந்து ஒரு எழுபத்தஞ்சுக்கு ஐம்பது போடுறதே பெரிய மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கும். ஆனால் நம்ம அப்படி தான் போட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. போட்டி கடுமையான போட்டியாக இருக்கும். ஆனால் அதில் வந்து நூறு முடிஞ்சிச்சிங்களா, எழுபத்தஞ்சி ஜிகே ப்ளஸ் நூறு மேக்ஸு முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து தமிழுக்கு வந்துடுவோம். தமிழும் ஜிகே அளவுக்கு வந்து இப்போ குரூப் ஃபோர் நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர்லேயே கேட்டிருக்காங்க. அதனால் கண்டிப்பான முறையில் வந்து டிகிரி லெவல் எக்ஸாம் அப்படிங்கிறதுனால குரூப் டூவும் இந்த மாதிரி ஜிகே லெவலில் தான் வந்து தமிழே ஜிகே லெவலில் தான் கேட்பாங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இதில் பார்த்துக்கோங்க. இலக்கணம், இலக்கண இலக்கணம் தமிழில் வந்து எதையுமே விட முடியாது. கண்டிப்பாக எல்லாத்தையும் பாட்டு பாட்டாக படித்தே ஆகணும். இலக்கணத்தில் வந்து இருபத்தஞ்சி கேள்வி. நல்லா பழைய புக்கு அளவுக்கு நீங்கள் ஸ்டாண்டர்டாக வந்து சிலபஸை ஒட்டி வந்து படிங்க. நம்ம அது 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 தொடர்பான வந்து பல காணொலிகளை வந்து வெளியிட இருக்கும். உங்களுடைய நீங்கள் சோர்ஸ் மெட்டீரியலை வந்து தேடி அலையிறதை வந்து எளிமைப்படுத்துகிற விதமாக. அடுத்து வந்து சொல்லகராதி, சொல்லகராதியில் வந்து ஒரு பதினஞ்சு கொஸ்டின். ஓரெழுத்து ஒரு மொழி, அகர வரிசை, ஒரு பொருள் பன்மொழி, இருபொருள் குறிக்கிற சொற்கள், பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, இதெல்லாம் கேட்டிருந்தாங்களா? இந்த மாதிரி இதெல்லாம் எழுதியிருக்கு. கோடி கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுகிறது, பேச்சு வழக்கு தொடரில் உள்ள பிழை திருத்தம், இந்த மாதிரி கொஸ்டின்லாம் நம்ம ப படித்து வச்சுக்கணும். தமிழை பொறுத்த மட்டும் ப்ராக்டிஸ் இருந்துக்கிட்டு இருக்கணும். தமிழுக்கு வந்து ப்ராக்டிஸ் தான் ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து எழுதும் திறன், எழுதும் திறனில் வந்து ஒரு பதினஞ்சு கொஸ்டின்னு. அடுத்து வந்து கலை சொற்கள், கலை சொற்களில் வந்து ஒரு பத்து கொஸ்டின்னு. அடுத்து வந்து வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறனில் வந்து ஒரு பதினஞ்சு கொஸ்டின்னு.
கலைச்சொற்கள்லாம் அவன் எங்கே போய் எடுக்கிறானே தெரியல, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக கேட்டிருந்தாப்புல குரூப் ஃபோரில் கலைச்சொற்கள் ஒரு டென் கொஸ்டின் பார்ப்போம். அடுத்து வந்து வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் வந்து ஒரு பதினஞ்சு கொஸ்டின், சரிங்களா? அடுத்து எளிய மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன், டிரான்ஸ்லேஷன் ஒரு அஞ்சு கொஸ்டின், சரிங்களா? டிரான்ஸ்லேஷன் வந்து ஒரு அஞ்சு கொஸ்டின், டிரான்ஸ்லேஷனில் வந்து ஒரு அஞ்சு கொஸ்டின். அடுத்து இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் பதினஞ்சு கொஸ்டின். இந்த கண்டிப்பாக அதில் வந்து தமிழில் வந்து இந்த பகுதியை வந்து நிறையா படிக்கணும், படித்து கண்டிப்பாக வந்து போடக்கூடிய ஒரு பகுதி, சரிங்களா? நீங்கள் வந்து திருக்குறளுடைய எல்லா இந்த கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இருபது அதிகாரம், இந்த இருபது அதிகாரம் படிச்சிட்டிங்கன்னா அங்கேயும் நம்ம வந்து ஜிகேல வந்து திருக்குறள் ச தொடர்பான கேள்விகள் கேட்பாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, அங்கேயும் அவன் கேட்பான், இங்கேயும் கேட்பான். அந்த ரெண்டுக்குமே வந்து யூஸ் ஆகும். கண்டிப்பான முறையில் திருக்குறள் இருபது அதிகாரத்தில் உள்ள திருக்குறளை வந்து படித்தே ஆகணும். இதான் நம்மளுக்கு வந்து ஸோ கண்டிப்பாக மார்க்கை தூக்கி விடக்கூட போகிற ஒரு பகுதி. அதுக்கப்புறம் அறிஞர்கள் சம்மந்தமானது இதெல்லாம் ஸ்கூல் புக்லேயும் தான் கேட்டிருந்தாங்க. அதனால் அதை தேடி தேடி வந்து படிச்சுக்கோங்க. சில மெட் சில இதுகள் மட்டும் நம்ம வந்து டிகிரி லெவலில் வந்து படிச்சுக்கலாம், மற்றதெல்லாம் ஸ்கூல் புக்லேயே படிச்சிருந்தா போதும். இப்போ நடக்கிற அகழ்வாராய்ச்சி த தமிழ் தொன்மை, அதான் அகழ்வாராய்ச்சி சம்மந்தமான கொஸ்டின் வந்து கண்டிப்பான முறையில் வந்து இடம்பெறுது. கண்டிப்பாக வந்து அதை வந்து நீங்கள் படித்து வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா அதிலேருந்து வந்து நடப்பு நிகழ்வு ரீதியாகவும் கேட்குறாங்க, பழைய கொஸ்டின் எங்கெங்கே நடக்குது அந்த மாதிரி இதுவும் கேட்குறாங்க. இப்போ நடப்பு நிகழ்வு ரீதியாக கேட்கும்போது இந்த இது வந்து எங்கே கண்டுபிடிக்கப்பட்டது, இரும்பு ஆராய்ச்சி தொடர்பானது எங்கே கண்டுபிடிச்சாங்க, அகழி எங்கே கண்டுபிடிச்சாங்க, வெம்பக்கோட்டையில் சமீபத்தில் என்ன பகடை எதில் செஞ்ச எதில் எந்த பொருள் இதனால் செய்யப்பட்ட பகடை வந்து கண்டுபிடிச்சாங்க, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கொஸ்டினாக வந்து இப்போ சமீபத்தில் வந்து இடம்பெறுது. அதனால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரொம்ப முக்கியமானது. கரண்ட் அஃபேர்ஸ் பாருங்க, ஜிகேலையும் யூஸ் ஆகும், யூனிட் நைன் தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்துலேயும் யூஸ் ஆகும், நம்மளுக்கு வந்து தமிழ்லேயும் வந்து ஜிகே வந்து யூஸ் ஆகும். தமிழ் கரண்ட் அஃபேர்ஸு பேப்பர் படிக்கிற பழக்கத்தினால யூஸ் ஆகும். இதெல்லாம் போக நீங்கள் வந்து மெயின்ஸ் வந்து ரிட்டன் எழுதுவீங்கள, அப்பையும் வந்து உங்களுக்கு வந்து பேப்பர் படிக்கிறது வந்து கண்டிப்பான முறையில் யூஸ் ஆகும். ஏன் அப்படின்னா பேப்பர் படி நீங்கள் நல்லா வாசிக்கும் போது வந்து நீங்கள் அடுத் வாசித்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. ப்ராக்டிஸ் பண்ணி உங்களே அறியாமல் நீங்கள் வந்து குரூப் டூ மெயின்ஸில் வந்து ஒரு கொஸ்டினை படிச்சிட்டிங்கன்னா, ஒரு கொஸ்டின் இப்படி கேட்டால் இப்படி தான் நம்ம கட்டுரை எழுதணும், இப்படி தான் அந்த கொஸ்டினுக்கு எழுதணும், ஸ்ட்ரக்சரைஸ்டு அந்த அதான் மேட்ரு. ஸ்ட்ரக்சரைஸ்டு உருவாக்கக்கூடிய ஒரு இது எங்கே கிடைக்கும் அப்படின்னா பேப்பரில் தான் கிடைக்கும். நீங்கள் பல கட்டுரைகளை படிக்கும்போது தான் ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரக்சரை உருவாக்கக்கூடிய ஸ்கில் வந்து உங்களுக்கு வந்து வரும். அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பான முறையில் வந்து பேப்பர் படிக்கிறத வச்சுக்கோங்க. எல்லா விதத்துலேயும் வந்து பேப்பர் படிக்கிற பழக்கம் வந்து உங்களுக்கு வந்து உதவும். இந்த காணொலி இதோடு முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் நாம் சேனலில் காணொலியில் வந்து தொடர்ச்சியாக தமிழ் தொடர் தமிழ் தமிழ் கொஸ்டின்ஸு, பழைய டிஎன்பிஎஸ்சி ஜிகே கொஸ்டின்ஸு, பாலிட்டி, இந்த மாதிரி வந்து எனக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் கண்டிப்பான முறையில் வந்து அப்லோடு பண்ணுறேன். உங்களுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி கிளியர் பண்ணுறதுக்கு வந்து என்னால் முடிஞ்ச சிறு உதவியை வந்து உங்களுக்கு பண்ணுறேன். ஏன்னா நானும் டிஎன்பிஎஸ்சி கிளியர் பண்ணி தான் வந்தேன். மிகப்பெரிய ஒரு கஷ்டம் டிஎன்பிஎஸ்சி படித்து கிளியர் பண்ணுறது அப்படிங்கிறது. நான் என் சர்வீஸ் வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறதான் சொல்கிறேன். நான் தமிழ்நாடு ஹேண்ட்லூம் டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒர்க் பண்ணுறேன். அந்த போஸ்டிங் வர்றதுக்கு நான் எப்படி கஷ்டப்பட்டேன், அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து அதை எப்படி எளிமையாக கொண்டு போய் சேர்க்கறது, புது சிலபஸ்ஸு, ஜிகே இதெல்லாம் எப்படி வரும், கொண்டு கொண்டு போய் உங்களுக்கு வந்து சேர்க்கறது அப்படிங்கிறத உதவணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த காணொளி. தொடர்ச்சியாக இன்னும் நம்மளுடைய காணொளிகள் வந்து நம்மளுடைய TNPSC SINGAM அப்படிங்கிற சேனலில் வந்து ஒளிபரப்பாகும். நீங்கள் வந்து தயவுசெய்து உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பி ஷேர் செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுங்க. அதான் எங்களுக்கு எனக்கு வந்து ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். நன்றி நன்றி தோழர்களே.